அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் சிவபெருமான் ஏன் சுடுகாட்டில் குடி கொண்டுள்ளார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் இந்து சமயத்தில் கூறப்பட்டுள்ள மும்மூர்த்திகளில் ஒருவராக திகழ்கிறார். சைவ சமயத்தின் முழு முதற் கடவுளாகும். இறப்பும் இல்லாத பிறப்பும் இல்லாத பரம்பொருளால் தான் பரமசிவன் என்கின்ற பரம்பொருள் சிவபெருமான் அழைக்கப்படுகிறார். அந்த வகையில் பரம்பொருள் சிவபெருமான் ஏன் சுடுகாட்டில் இருக்கிறார் என்பதை பற்றி தெரிய அனைவரும் ஆவலாக இருக்கிறார்கள். ஒரு முறை பார்வதி தேவி சிவபெருமானிடம் நீங்கள் சுடுகாட்டில் தங்குவதற்கு காரணம் என்னவென்று கேட்டார். அப்போது சிவபெருமான் ஏன் சுடுகாட்டில் வசிக்கிறார் தெரியுமா என்பதை பற்றி கேட்டனர். அதற்கு சிவபெருமான் எல்லா மனிதர்களுக்கும் இறந்த பிறகு வரக்கூடிய ஒரே இடம் சுடுகாடுதான். தன் உயிருடன் இருக்கும்போது கலவிடம் வந்து எனக்கு இதை கொடு அதை கொடு என்று வேண்டுகிறார்கள். அவர்கள் இறந்த பிறகு அவர்களை நினைத்து உறவினர்கள் சிறிது காலமே கவலைப்படுவார்கள். பிறகு அந்த நபரின் சொத்துக்களை தேடி போக ஆரம்பித்து விடுவார்கள். அப்போதுதான் அந்த ஆன்மா வாழ்நாள் முழுவதும் செல்வத்தை நோக்கி ஓடி வீணடித்து விட்டோமே, மோட்சத்துக்காக புண்ணிய பலனை சேர்த்து வைக்காமலேயே விட்டோம் என்ற கலங்கி தனியாக நிற்கும். ஆனால் நான் அந்த ஆன்மாவை தனியாக விடமாட்டேன். மயான பூமியிலேயே அந்த ஆன்மாவிற்கு துணையாக இருப்பேன். நீ தனியாக இல்லை என்று ஆறுதல் தருவதற்காகவும் அந்த ஆன்மாவிற்கு முக்தி தருவதாகவும் நான் ருத்ர பூமியில் இங்கு இருக்கிறேன் என கூறப்படுகிறது. இந்த ஜகத்தில் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் நானே தந்தையாக இருக்கிறேன். எனவே காயமடைந்து வலியால் துடிக்கும் குழந்தைகளுக்கு என்னை அடைய உதவும் எனது கடமையாகும். அதனால்தான் நான் ருத்ரன் பூமியிலேயே தங்கி அங்கே தவிக்கும் ஆன்மாக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன் என பரம்பொருள் சிவபெருமான் கூறுகிறார். முக்கியமாக சுடுகாட்டில் யாரும் அவருக்கு துணையாக இருக்க மாட்டார்கள். அப்போது அந்த ஆன்மா அழுது துடிக்குமா? அப்போது கவலைப்படாதே மகனே, உனக்காக நான் இந்த காட்டில் காத்திருக்கிறேன் என கூறுமாம் அந்த சிவபெருமானுடைய வார்த்தை. அப்போது அந்த ஆன்மா மனதில் அவ்வளவு சந்தோஷப்பட்டு பரம்பொருள் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுகிறது. உலகிற்கே தலைவனாக கருதப்படும் சிவபெருமான் சுடுகாட்டில் காவல் இருப்பவர் என புராணங்கள் சொல்லுகின்றன. காட்டுடைய சுடலை பொடிய பூசிய என திருஞான சம்பந்தரும் தன்னுடைய பாடலில் குறிப்பிட்டிருக்கிறார். பக்தர்களை காக்கும் கடவுள் என போற்றப்படும் பரம்பொருள் சிவபெருமான் எதற்காக சுடுகாட்டில் காவல் காக்கிறார்? இந்த சந்தேகம் பார்வதி தேவிக்கு வந்தது. இது பற்றி ஒரு முறை பெருமானிடம் பார்வதி தேவி கேட்டபோது, உலகில் எத்தனையோ இடங்கள் போது எதற்கு நீங்கள் சுடுகாட்டில் காவல் காக்கிறீர்கள் என நீங்கள் கேட்டிருக்கிறார்.
அதற்கு நான் கூறுகிறேன் என ஒவ்வொரு உயிரும் ஆத்மாவும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வந்து சேருமிடம் சுடுகாடுதான். ஒவ்வொரு ஆத்மாவும் தான் உயிரிடம் இருக்கும்போது பல்வேறு விஷயங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றன. யாரும் உயிரிடம் இருக்கும் காலத்தில் உண்மையான அன்புடன் வந்து இறைவனை வேண்டுவது என்பது கிடையாது. எனக்கு அதை கொடு, இதை அதை கொடு, அதை செய், இதை செய் என ஏதோ ஒரு தேவைக்காகத்தான் என்னை தேடுகிறார்கள். அவர்கள் உயிரிழந்த பிறகு அவர்களின் உறவுகள் சிறிது காலம் மட்டுமே அவர்களை நினைத்து வேதனைப்படுகின்றன. அதற்கு பிறகு அந்த நபர் சேர்த்து வைத்த சொத்துக்களையே தேடி சென்று விடுவார்கள். அப்போதான் அந்த ஆன்மா உணரும், தான் வாழ்நாள் காலத்தில் எத்ததையோ தேடி சென்று ஓடினேனே, முக்தியை அடைவதற்கான வழியை தேடாமல் போய்விட்டேனே என கலங்கி நிற்கும். அப்போது தனக்கென யாருமே இல்லையே, இனி தான் என்ன செய்ய போகிறோம் என எண்ணி அந்த ஆத்மா கலங்கி வேதனைப்படும் போது உலகிற்கு தந்தையாக இருக்கும் நான் அந்த ஆன்மாவிற்கு துணையாக இருப்பேன். தனக்கான ஆறுதலை தேடி அந்த ஆத்மி வேறு எங்கும் தேடி அலைய திருடக்கூடாதே என்பதற்காகத்தான் அந்த ஆறுதல் படுத்தி அது முக்தி அடைவதற்கான நல்வழியை காட்டி நற்கதி அடை செய்வதற்காக ஆன்மாக்களுக்கு துணையாக நான் சுடுகாட்டிலேயே தங்கி இருக்கிறேன் என பரம்பொருள் சிவபெருமான் கூறுகிறார். முக்கியமாக எவரும், அதாவது மனைவி சென்று விடுவாள், மகன் சென்று விடுவான், அனைவரும் சென்று விடும்போது அந்த ஆவி அலையும் போது அங்கே நான் இருக்கிறேனடா சிவபெருமானாகிய நான் உன்னுடன் இருக்கிறேன், நீ கவலைப்பட வேண்டாம் என சொல்லுவது சிவனுடைய சொல்லாகும். ஒவ்வொரு உயிரும் வாழும் காலத்தில் என்ன நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் அந்த உயிரை வாழும்போது மட்டுமின்றி வாழ்க்கைக்கு பிறகு காத்து அரவணைக்க தாய் தந்தை, அதாவது தாய் உள்ளதொன்புடன் தந்தையாகிய நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக மரணத்திற்கு பிறகு தனக்கென்று யாரும் இல்லை என தடுமாறும் ஆத்மாக்களுக்கு ஆறுதல் அளிப்பாகத்தான் நான் சுடுகாட்டிலேயே தங்கியிருக்கிறேன் என பதிலளிக்கிறார் சிவபெருமான். ஒவ்வொரு உயிரும் தான் வாழ்கின்ற காலத்திலேயே இறைவனையும் முக்தியும் அடைவதற்கான வழியை தேட வேண்டும் என்பதை அனைவரும் உணர வேண்டும் என்பதையே பரம்பொருள் சிவபெருமான் இந்த செயலில் உணர்த்தும் உண்மையாகும். முக்கியமாக பரம்பொருள் சிவனை நினைத்து அனைவரும் மனதிலேயே நினைத்து கொண்டு வாழும்போது அந்த சிவபெருமானே உங்களுக்கு காட்சி தருவார்கள். முக்கியமாக பரம்பொருள் சிவபெருமானை இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நாட்களில் முக்கியமாக அவரை மனதில் நினைத்து கொண்டு வீட்டை சுத்தபத்தமாக துடைத்து முடித்துவிட்டு பரம்பொருள் அண்ணாமலையார் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் அருகில் இருக்கும் சிவன் கோவில்களுக்கு சென்று உங்களால் முடிந்த சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு அந்த கோவிலுக்கு முக்கியமாக என்ன செய்ய பொருட்கள் வாங்கி கொடுக்க நினைக்கிறீர்களோ அதனை தாராளமாக செய்யலாம். முக்கியமாக சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று அங்கே இருக்கும் அசுத்தங்களை, அதாவது குப்பைகளை பொறுக்கிவிட்டு உங்களால் முடிந்த அளவு தொண்டு செய்து விட்டு வரலாம். இது உங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.